பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 53, இறைவார்த்தை 2. இளம் தளிர் போலும் வறண்ட நில வேர் போலும் ஆண்டவர் முன்னிலையில் அவர் வளர்ந்தார். நாம் பார்ப்பதற்கு ஏற்ற அமைப்போ அவருக்கு இல்லை, நாம் விரும்பத்தக்க தோற்றமும் அவருக்கு இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் புனித வாரத்திற்குள் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த வாரம் முழுவதும் ஆண்டவரிடம் நம்மை முழுமையாய் அர்ப்பணித்து கல்வாரி பாடுகளை இன்னும் அதிகமாக தியானித்து அவருடைய பாதத்தில் இருந்து செபித்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்வோம். யார் யாரெல்லாம் முழுமையான பாவ சங்கீர்த்தனம் செய்யவில்லையோ, இந்த நாளிலே ஒரு 3 மணி நேரம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து உங்களுடைய பாவங்களை எழுதி நீங்கள் குருவானவரை பார்த்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களுடைய உள்ளத்தை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உங்களோடு வந்து தங்கிவிடுவார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவர் ஒரு பூரண அழகு உள்ளவராய் இருந்தார். அவரை போல அழகு உள்ளவர் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. ஏனென்றால் அன்னை மரியாள் இந்த உலகத்திலே பெண்களுக்குள் பேறு பெற்றவளாய் இருந்தார்கள். ஏனென்றால் அவருடைய உள்ளம் அழகாக இருந்தது, அவருடைய உருவம் அழகாக இருந்தது. எனவேதான் பரிசுத்த ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருந்த அந்த உடலை பரிசுத்த ஆவியானவர் எடுத்துக்கொண்டார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அழகை நாம் தியானிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலே நாமும் பூரண அழகு உள்ளவர்களாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். அழகு என்பது வெளிப்புற தோற்றம் அல்ல, அது நம்முடைய உள்ளத்தின் தோற்றம். நமது உள்ளம் அழகாக இருக்கும் பொழுது நமது வெளிப்புறமும் அழகாக இருக்கும். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களைப் போல என்னை போல ஒரு சாதாரண ஒரு மனிதராக இந்த உலகத்தில் பிறந்து வந்து அவர் எல்லா மக்களையும் சந்தித்து அவருடைய வாழ்க்கையிலே பெரிய பெரிய காரியங்களை செய்தார். அவருடைய அழகை குறித்து இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே.
அவர் இளம் தளிர் போலும் வறண்ட நில வேர் போலும் ஆண்டவர் முன்னிலையில் அவர் வளர்ந்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், ஒரு மரத்தை உற்று கவனிப்போம். அந்த மரத்தின் கிளைகளை நாம் வெட்டி விடுவோம். அப்பொழுதுதான் அது மீண்டும் தளிர்க்கும், துளிர்க்கும். எனவே அந்த துளிரை நாம் பார்க்கும் பொழுது அந்த மரத்தில் இருந்து அது வெளியிலே வந்து அந்த இலைகளை விடக்கூடிய வேளையிலே மிகவும் அழகு உள்ளதாக இருக்கும், மிகவும் வீரியம் உள்ளதாக இருக்கும், மிகவும் பலன் உள்ளதாகவும் இருக்கும். அந்த அழகை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பிட்டு ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லி இருக்கின்றார். ஏனென்றால் அந்த அளவுக்கு அவர் மென்மையானவர், இரக்கமுள்ளவர், அவர் அழகு உள்ளவராய் இந்த உலகத்தில் இருந்தார். லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 52வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார் என்று. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் மரம் செடி கொடிகளை பார்க்கின்றோம். அவை இயற்கையாகவே வளர்கின்றது, மனிதர்களுக்கு பலன் கொடுக்கின்றது. அது மனிதர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிப்பதில்லை. ஆனால் மனிதர்தான் இயற்கை வளங்களை அழித்து கொண்டு இருக்கின்றான். அதே போல்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு முழுமையான பூரண அழகு உள்ளவராய் இந்த உலகத்தில் இருந்தார். அவருடைய அழகை பற்றி இன்னும் அதிகமாய் சொல்லக்கூடிய வேளையிலே எனக்கு புனித அந்தோனியாருடைய ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்திற்கு வருகின்றது. ஒரு முறை புனித அந்தோனியார் குருமானவராய் இருக்கும் பொழுது களப்பணிக்காக கடந்து செல்லுகின்றார். அவர் களப்பணிக்கு கடந்து சென்றுவிட்டு மாலை வேளையிலே தன்னுடைய உடன் சகோதரர்களோடு திரும்ப குருமடத்திற்கு வருகின்றார். அவர் குருமடத்திற்கு வரும் பொழுது இடையிலே அவர் ஒரு அழகான பெண்ணை பார்க்கின்றார். அந்த இளம் பெண்ணை பார்த்த உடனே தன்னுடைய கண்களை அந்த பெண்ணை நோக்கி திருப்பி அவருடைய அழகை பார்த்து கொண்டு இருக்கின்றார். கூட இருந்த சக குரு மாணவர்கள் இதுதான் நல்ல தருணம் என்று சொல்லி அவர்கள் வேகமாக குருமடத்திற்குள் கடந்து வந்து தன்னுடைய குரு மேலாளரிடம், தந்தையிடம், அருட்தந்தையிடம் சொல்லுகின்றார். அந்தோணி அங்கு நின்று ஒரு பெண்ணை ரசித்து கொண்டு இருக்கிறார் என்று அவரை பற்றி சொல்லுகிறார்கள். அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அந்தோணியார் திரும்ப தன்னுடைய குருமடத்திற்கு வருகின்றார். அப்பொழுது குருமடத்தில் இருந்த அந்த குருமட தலைவர் அருட்தந்தை அவரை அழைத்து, நீ இவ்வாறு ஒரு தவறை செய்தாயா என்று அவரிடம் கேட்கின்றார். அவரிடம் கேட்ட உடனே அவர் சொன்னார், ஆம், நான் அந்த பெண்ணை பார்த்தேன் என்று. உடனடியாக அவருக்குள் கோபம் வருகின்றது. அதன் பிறகு தொடர்ந்து அவர் சொல்லுகின்றார், தந்தையே, நீங்கள் கோபப்பட வேண்டாம். நான் எதற்காக அந்த பெண்ணை பார்த்தேன் என்றால், அவள் இவ்வளவு அழகுள்ளவராய் இருக்கின்றாரே, அப்படி என்றால் இவளை படைத்த கடவுள் எவ்வளவு ஒரு அழகுள்ளவராய் இருக்கிறார் என்பதை நான் மெய்மறந்து மெய்சிலிர்த்து நான் பார்த்து கொண்டு இருந்தேன். ஆம் பிரியமானவர்களே, இது புனித அந்தோனியாருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி என்று வரலாறு சொல்லுகின்றது. இந்த நாட்களிலும் கூட அழகான மனிதர்கள் இருக்கிறார்கள், அழகான பெண்மணிகள் இருக்கிறார்கள். அவர்களை நாம் பார்க்கின்றோம், ரசிக்கின்றோம். எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிறோம் என்பதை நாம் இந்த நாளில் அறிந்து புரிந்து பார்க்க வேண்டும். நம்முடைய கண்ணின் இச்சைகளினால் பார்த்தோமே என்றால் உண்மையிலே பாவம் நமக்குள் கருகொண்டு விடும். இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகளில் நமக்கு சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, அவர் அந்த கல்வாரி பாடுகளிலே நாம் பார்ப்பதற்கு ஏற்ற அமைப்பு அவருக்கு இல்லை, விரும்பத்தக்க தோற்றமும் அவருக்கு இல்லை. அவர் உருக்குலைந்து போயிருந்தார். சரீரம் முழுவதும் கிழிக்கப்பட்டு அவருடைய உடம்பில் இரத்தமே கிடையாது, எழுந்து நடக்க தெம்பு கிடையாது, சோர்வுற்று இருந்தார். அவருக்கு குடிக்க தண்ணி கொடுக்க கூட யாரும் முன்வரவில்லை. அவர் முன்வந்த ஒரு பெண்மணியின் தண்ணீரை கூட அவர்கள் தட்டி விட்டார்கள். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 52வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரை கண்ட பலர் திகைப்புற்றனர். அவரது தோற்றம் பெரிதும் உருக்குலைந்ததால் மனித சாயலே அவருக்கு இல்லாதிருந்தது, மானிட உருவமே அவருக்கு இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. முழுமையாக உருக்குலைந்து போனார். அவரிடம் எந்த ஒரு தெம்பும் இல்லை, அவரிடம் எந்த ஒரு ஆசீர்வாதமான உடல் சூழ்நிலையும் இல்லை. அந்த அளவுக்கு இருந்தார். இளம் தளிர் போல் வளர்ந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் உருக்குலைந்து போனார். உங்களுக்காகவும் எனக்காகவும் மானிட உருவமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவர் மாற்றப்பட்டார். அன்பார்ந்தவர்களே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 53:3 சொல்லப்பட்டு இருக்கின்றது, காண்போர் தன் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில் அவர் இருந்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவரை பார்த்தவர்கள் இவ்வளவு அழகுள்ளவராய் இருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவா இவர், அவர் இந்த சூழ்நிலையில் இருக்கிறாரே என்றும் திகைப்புற்று அழுது புலம்பிக் கொண்டு சென்றார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அதே கல்வாரி நாதரைத்தான் நீங்கள் அவருடைய அழகை இழக்கும்படியாக பாவத்தை செய்து பாவத்தில் உழண்டு கொண்டு இருக்கிறீர்கள். அவரிடம் திரும்புங்கள், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். இதுதான் உங்களுக்கு உகந்த நேரம், உகந்த தருணம். ஆண்டவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களை சந்தித்து உங்களை பெருமைப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே சிறிது நேரம் என்னோடு இணைந்து கல்வாரி நாதரிடம் மன்றாடுவீர்களாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, இந்த நாளிலும் கூட உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களை நினைத்து நாங்கள் வேதனை அடைகிறோம் சுவாமி. பாவத்திற்கு மேல் பாவம் செய்து ஆண்டவரே, உம்முடைய அழகை நீர் இழந்து போக நாங்கள் ஒரு காரணமாய் இருந்திருக்கின்றோமே. இந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. தந்தையே, எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை நீர் பலப்படுத்தி பாவங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளும் அப்பா. இனி வரக்கூடிய நாட்களிலே பாவத்தில் உழண்டு விடாதபடி, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பூரண அழகை இழந்து போய் விடாதபடி, எப்பொழுதும் உண்மைக்கு ஏற்ற ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ நீர் எங்களோடு கூட இரும் அப்பா. எங்களோடு கூட இருந்து செயலாற்றும். நீர் எங்களை இந்த நாளிலே ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து ஆண்டவரிடம் வருவோம். அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.